AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, சேர்த்து எழுதுக வந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து இனிமேல் தமிழ் PREVIOUS YEAR QUESTIONS வந்து அப்டேட் பண்ணி கொடுக்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சேர்த்து எழுதுக வந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி GS வந்து டாபிக் வைஸ் வந்து எல்லாமே வந்து அப்லோட் பண்ணி கொடுத்துட்டேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இனி பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து டாபிக் வைஸ் வந்து PREVIOUS YEAR QUESTIONS வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி கொடுத்துறேன், சரிங்களா? ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், சேர்த்து எழுதுக, சரிங்களா? கால் ப்ளஸ் இறங்கி. ஸோ சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கால் இறங்கி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் கஷ்டம் கிடையாது, சரிங்களா? ஈஸியாக வந்து நம்ம முடிச்சிடலாம். நிலை மொழியின் கடைசி எழுத்தும் வரும் மொழியின் முதல் எழுத்தும், ஸோ இந்த ரெண்டுத்தையும் வந்து ஆட் பண்ணால் வந்து நமக்கு என்ன வேர்டு கிடைக்குமோ ஸோ அதை வச்சு நம்ம ஈஸியாக வந்து எடுத்துடலாம். ஸோ இப்போ இல்லு ப்ளஸ் இ என்ன வரும், லி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போது காலி ரங்கி, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பேசிக்கான கான்செப்ட்டு. ஸோ இதை மட்டும் தெரிஞ்சாலே போதும், பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்து நம்ம ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக ஆத்தி ப்ளஸ் சூடி. சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆத்தி சூடி அப்படின்னு சொல்லி கிடைக்கும், ஆப்ஷன் பி, சரிங்களா? ஹெச் வராது, ஸோ அதை பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக இனிமை ப்ளஸ் உயிர். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இன்னுயிர். இனிமை ப்ளஸ் உயிர் வந்து இன்னுயிர். அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக வாசல் ப்ளஸ் அலங்காரம். வாசல் ப்ளஸ் அலங்காரம். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வாசல் அலங்காரம். வாசல் ப்ளஸ் அலங்காரம், வாசல் அலங்காரம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வட்டு ப்ளஸ் ஆடினான் என்பதை சேர்த்து எழுதுக. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வட்டாடினான். வட்டு ப்ளஸ் ஆடினான் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து வட்டாடினான். அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக பால் ப்ளஸ் ஊறும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பார்த்தீங்கன்னா பால் ஊறும். பால் ப்ளஸ் ஊறும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பார்த்தீங்கன்னா பால் ஊறும், ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக ஓடை ப்ளஸ் ஆட. ஓடை ப்ளஸ் ஆட. அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஓடை ஆட. ஓடை ப்ளஸ் ஆட, ஓடை ஆட. அடுத்து பாருங்கள், அதே தான் பால் ப்ளஸ் ஊறும் சேர்த்து எழுதுக. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாலூரும். பால் ப்ளஸ் ஊறும் சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து பாலூரும். அடுத்து பாருங்கள், மானம் ப்ளஸ் இல்லா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். மானம் ப்ளஸ் இல்லா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் பி மானம் இல்லா. மானம் ப்ளஸ் இல்லா என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மானம் இல்லா. அடுத்து பாருங்க, உயர்வு ப்ளஸ் அடைவோம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். உயர்வு ப்ளஸ் அடைவோம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ உயர்வடைவோம்.
அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக. பருத்தி ப்ளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். பருத்தி ப்ளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பருத்தி எல்லாம். பருத்தி ப்ளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து பருத்தி எல்லாம். அடுத்து பாருங்கள், தேம்பாவணி என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. தேம்பாவணி என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தேம்பா ப்ளஸ் அணி. தேம்பா ப்ளஸ் அணி, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக. 8 ப்ளஸ் திசை சேர்த்து எழுதுக. 8 ப்ளஸ் திசை சேர்த்து எழுதுக. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 8 திசை. சரிங்களா? அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக. தூக்கி ப்ளஸ் கொண்டு சேர்த்து எழுதுக. தூக்கி ப்ளஸ் கொண்டு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தூக்கி கொண்டு. தூக்கி கொண்டு, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், முதுமை ப்ளஸ் மொழி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். முதுமை ப்ளஸ் மொழி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ முதுமொழி. முதுமை ப்ளஸ் மொழி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து முதுமொழி, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், இல்லாது ப்ளஸ் இயங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இல்லாது ப்ளஸ் இயங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இல்லாது இயங்கும், ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், சிறப்பு ப்ளஸ் உடையார் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். சிறப்பு ப்ளஸ் உடையார் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சிறப்புடையார். சிறப்பு ப்ளஸ் உடையார் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் பி சிறப்புடையார். அடுத்து பாருங்க, இடம் ப்ளஸ் எங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இடம் ப்ளஸ் எங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இடம் எங்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, சேர்த்து எழுதுக. புளி ப்ளஸ் சோறு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் புளிஞ்சோறு. புளி ப்ளஸ் சோறு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து புளிஞ்சோறு, ஆப்ஷன் சி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, எவன் ப்ளஸ் ஒருவன் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். எவன் ப்ளஸ் ஒருவன் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி எவன் ஒருவன். எவன் ப்ளஸ் ஒருவன் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் சி எவன் ஒருவன். அடுத்து பாருங்க, சேர்த்து எழுதுக. காடு ப்ளஸ் ஆறு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். காடு ப்ளஸ் ஆறு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் ஏ காட்டாறு.
அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக. இன்பு ப்ளஸ் உருகு. சேர்த்து எழுதுக. இன்பு ப்ளஸ் உருகு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இன்புருகு. இன்பு ப்ளஸ் உருகு இன்புருகு, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், கல் ப்ளஸ் தீது என்பது டேஷ் எனவும் சேரும். கல் ப்ளஸ் தீது டேஷ் எனவும் சேரும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கற்றீது. அடுத்து பாருங்கள், இடம் ப்ளஸ் எங்கும் சேர்த்து எழுதுக. இடம் ப்ளஸ் எங்கும் சேர்த்து எழுதுக. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி இடம் எங்கும். அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக. பூ ப்ளஸ் சோலை. சேர்த்து எழுதுக வந்து பூ ப்ளஸ் சோலை. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பூஞ்சோலை. பூ ப்ளஸ் சோலை வந்து ஆப்ஷன் டி பூஞ்சோலை. அடுத்து பாருங்கள், எதிர் ப்ளஸ் ஒலிக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். எதிர் ப்ளஸ் ஒலிக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் சி எதிரொலிக்க. அடுத்து பாருங்கள், களம் ப்ளஸ் ஏரி என்ற சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். களம் ப்ளஸ் ஏரி என்ற சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் டி களம் ஏரி. அடுத்து பாருங்கள், எழுத்து ப்ளஸ் ஆணி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். எழுத்து ப்ளஸ் ஆணி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி எழுத்தாணி. அடுத்து பாருங்கள், பயன் ப்ளஸ் இலா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். பயன் ப்ளஸ் இலா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பயனிலா. அடுத்து பாருங்கள், வானம் ப்ளஸ் அறிந்த என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். வானம் ப்ளஸ் அறிந்த என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வானம் அறிந்த. அடுத்து பாருங்க, இன்று ப்ளஸ் ஆகி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இன்று ப்ளஸ் ஆகி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி என்றாகி. அடுத்து பாருங்க, சேர்த்து எழுதுக. தமிழ் ப்ளஸ் எங்கள். ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தமிழ் எங்கள். சரிங்களா? தமிழ் ப்ளஸ் எங்கள் தமிழ் எங்கள். அடுத்து பாருங்க, பாட்டு ப்ளஸ் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். பாட்டு ப்ளஸ் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாட்டிருக்கும். அடுத்து பாருங்க, சேர்த்து எழுதுக. வான் ப்ளஸ் ஒளி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். வான் ப்ளஸ் ஒளி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி வானொலி. வான் ப்ளஸ் ஒளி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் பி வானொலி. அடுத்து பாருங்க, தாம் ப்ளஸ் இனி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். தாம் ப்ளஸ் இனி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தாமினி. தாம் ப்ளஸ் இனி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து தாமினி, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்க, சேர்த்து எழுதுக. இவை ப்ளஸ் எல்லாம். சேர்த்து எழுதுக. இவை ப்ளஸ் எல்லாம். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இவை எல்லாம். சேர்த்து எழுதுக. இவை ப்ளஸ் எல்லாம் வந்து இவை எல்லாம். அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக. அடிக்கும் ப்ளஸ் அலை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். அடிக்கும் ப்ளஸ் அலை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அடிக்கும் அலை. அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக. தம் ப்ளஸ் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். தம் ப்ளஸ் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தம் உயிர். அடுத்து பாருங்கள், விகார புணர்ச்சி இல்லாத சொல்லை கண்டறிக. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வாழை மரம். அடுத்து பாருங்கள், பிழை திருத்துக. சரியான என்னடை கேட்குறாங்க. ஒன்று ப்ளஸ் உயிர் வந்து என்ன வரும்? ஓர் உயிர் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். உயிரெழுத்துக்கு முன்னாடி வந்து ஓர் வந்து வரணும். Option B. அடுத்து பாருங்கள், நாடு ப்ளஸ் என்ற என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். நாடு ப்ளஸ் என்ற என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாடு என்ற. அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக. கட்டி ப்ளஸ் அடித்தல் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். கட்டி ப்ளஸ் அடித்தல் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் பி கட்டி அடித்தல். அடுத்து பாருங்க, நீலம் ப்ளஸ் வான் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி நீலவான். நீலம் ப்ளஸ் வான் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் டி நீலவான். அடுத்து பாருங்க, அறிந்தது ப்ளஸ் அனைத்தும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். அறிந்தது ப்ளஸ் அனைத்தும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி அறிந்தது அனைத்தும். அறிந்தது அனைத்தும். அடுத்து பாருங்க, சேர்த்து எழுதுக. பொங்கல் ப்ளஸ் அன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். பொங்கல் ப்ளஸ் அன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் ஏ பொங்கல் அன்று. அடுத்து பாருங்க, சேர்த்து எழுதுக. நெடுமை ப்ளஸ் தேர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். நெடுமை ப்ளஸ் தேர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் சி நெடுந்தேர். அடுத்து பாருங்க, செயல் ப்ளஸ் இலக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். செயல் ப்ளஸ் இலக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ செயல் இலக்க. செயல் ப்ளஸ் இலக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் ஏ செயல் இலக்க. அடுத்து பாருங்க, சேர்த்து எழுதுக. பனி ப்ளஸ் காற்று. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பனிக்காற்று. பனி ப்ளஸ் காற்று பனிக்காற்று. அடுத்து பாருங்க, இன்பு ப்ளஸ் உருகு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து இன்புருகு. Option C.
அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக. இதில் வந்து எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் கரெக்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டாக இருக்குது. நூல் ப்ளஸ் அகம் நூலகம், நூல் ப்ளஸ் அகம் நூலகம். அடுத்து பாருங்கள், சரியான விடையை தேர்க. இதில் வந்து எது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பண் ப்ளஸ் அழகு பண்ணழகு, அதுதான் வந்து சரியாக இருக்குது. அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக. கதிர் ப்ளஸ் ஈன. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி கதிர் ஈன. அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக. உள்ளுவது ப்ளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். உள்ளுவது ப்ளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் பி உள்ளுவதெல்லாம். அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக. காடு ப்ளஸ் ஆறு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ காட்டாறு. அடுத்து பாருங்கள், சரியான என்னடை கேட்குறாங்க. ஒன்று ப்ளஸ் இடம் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஓரிடம் அப்படின்னு சொல்லிட்டு வரும், ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக. வான் ப்ளஸ் ஒளி. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வானொலி. வான் ப்ளஸ் ஒளி வானொலி, ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், பால் ப்ளஸ் ஊரும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். பால் ப்ளஸ் ஊரும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் பி பால் ஊரும். அடுத்து பாருங்கள், வாசல் ப்ளஸ் அலங்காரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வாசல் அலங்காரம், ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், பருத்தி ப்ளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் பி பருத்தி எல்லாம். அடுத்து பாருங்க, சேர்த்து எழுதுக. எழுத்து ப்ளஸ் ஆணி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் பி எழுத்தாணி. எழுத்து ப்ளஸ் ஆணி சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து எழுத்தாணி. அடுத்து பாருங்க, ஸோ நிலவு ப்ளஸ் என்று சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் பி நிலவென்று. அடுத்து பாருங்க, பிழை திருத்துக. சரியான என்னடை வந்து கேட்குறாங்க. இரண்டு ப்ளஸ் எழுத்து சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஈரெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு வரும், ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்க, அதே தான் கொடுத்துருக்கேங்க. அடுத்து பாருங்க, சேர்த்து எழுதுக. எதிர் ப்ளஸ் ஒலிக்க சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா எதிரொலிக்க, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்க, சேர்த்து எழுதுக. விழித்து ப்ளஸ் எழும், விழித்து ப்ளஸ் எழும். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி விழித்தெழும். அடுத்து பாருங்க, சேர்த்து எழுதுக. முத்து ப்ளஸ் சுடர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். முத்து ப்ளஸ் சுடர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி முத்துச்சுடர். அடுத்து பாருங்க, ஓடை ப்ளஸ் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஓடை எல்லாம். ஓடை ப்ளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஓடை எல்லாம். அடுத்து பாருங்க, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாட்டுப்புறம் ப்ளஸ் பாடல் வந்து இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நாட்டுப்புற பாடல். நாட்டுப்புறம் ப்ளஸ் பாடல் வந்து நாட்டுப்புற பாடல். அடுத்து பாருங்கள், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. மரம் ப்ளஸ் வேர் வந்து ஆப்ஷன் சி மரவேர். மரம் ப்ளஸ் வேர் வந்து மரவேர். அடுத்து பாருங்கள், வாசல் ப்ளஸ் அலங்காரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் பி தான் வரணும். வாசல் அலங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஸோ ஆன்சர் வந்து இதில் தப்பாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், சேர்த்தெழுக என்புற்று ப்ளஸ் இருக்க. இதுக்கான சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ என்புற்று இருக்க. அடுத்து பாருங்கள், சரியான விடை வந்து கேட்குறாங்க. இல்லை எது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண் ப்ளஸ் அழகு வந்து கண் அழகு, கரெக்டாக இருக்குது. கண் ப்ளஸ் அழகு வந்து கண் அழகு, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், என்று ப்ளஸ் உரைக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். என்று ப்ளஸ் உரைக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் ஏ என்று உரைக்கும். அடுத்து பாருங்க, சேர்த்து எழுதுக. கண் ப்ளஸ் இல்லாது என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் சி கண் இல்லாது. கண் ப்ளஸ் இல்லாது கண் இல்லாது. அடுத்து பாருங்க, வாழை ப்ளஸ் இலை சேர்த்து எழுதுக. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வாழை இலை. வாழை ப்ளஸ் இலை வாழை இலை. அடுத்து பாருங்க, காடு ப்ளஸ் ஆறு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். காடு ப்ளஸ் ஆறு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் ஏ காட்டாறு. காடு ப்ளஸ் ஆறு காட்டாறு. அடுத்து பாருங்க, சரியான என்னடை கேட்குறாங்க. ஒன்று ப்ளஸ் தலைவன். ஒன்று ப்ளஸ் தலைவன் வந்து ஆப்ஷன் டி ஒரு தலைவன். ஒன்று ப்ளஸ் தலைவன் வந்து ஒரு தலைவன். அடுத்து பாருங்க, அறிவு ப்ளஸ் உடைமை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். அறிவு ப்ளஸ் உடைமை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் சி அறிவுடைமை. அறிவு ப்ளஸ் உடைமை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து அறிவுடைமை. அடுத்து பாருங்க, பொங்கல் ப்ளஸ் அன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து ஆப்ஷன் ஏ பொங்கல் அன்று. அடுத்து பாருங்க, சரியான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் வந்து எது சரியாக மேட்சாக இருக்குது, எது கரெக்டாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மணி ப்ளஸ் அடி வந்து மணி அடி அப்படின்னு சொல்லிட்டு வரணும். இங்கே மணி அடின்னு சொல்லி கொடுத்துருங்க, அது அப்போ வராது. மரம் ப்ளஸ் கிளை வந்து மரக்கிளை அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஸோ இதுவும் வந்து வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தே ப்ளஸ் ஆரம் வந்து தேவாரம் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். இதில் பார்த்தீங்கன்னா ஆள் ப்ளஸ் இலை ஆள் இலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சரியாக இருக்குது. சரிங்களா, ஆப்ஷன் சி. ஸோ அவ்வளோதான். சேர்த்து எழுதுகளிலிருந்து இதுக்கு முன்னாடி TNPSC எக்ஸாம்ஸில் கேட்ட PREVIOUS YEAR QUSTIONS வந்து நம்ம பார்த்தாச்சு. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து டாபிக் வைஸ் வந்து நம்ம தமிழ் PREVIOUS YEAR QUSTIONS வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. GS வந்து ஆல்ரெடி வந்து அப்டேட் பண்ணி கொடுத்தாச்சு. அது எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுறேங்க. நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.